டெல்லியில் இருந்து ஆளுநர் ரவி கையோடு கொண்டு வந்த ஃபைல், அதிர்ந்த ஸ்டாலின், IAS IPS அதிகாரிகளுக்கு ஆப்பு. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பின்னர் இந்தியா முழுவதும் அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்கள் அரங்கேறும் என திமுகவினர் காத்திருந்தனர். குறிப்பாக பாஜக இனி முன்பு போல அதிரடி நடவடிக்கையில் ஈடுபடாது எனவும், இனி நாடாளுமன்றம் முதல் அமலாக்கத்துறை வரை அனைத்தும் அமைதியாக இருக்கும் என கணக்கு போட்டிருந்தது திமுக தலைமை. ஆனால் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்பது போல இதுவரை இல்லாத அளவாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளில் வைத்து எதிர்க்கட்சிகளை மோடி கடுமையாக விமர்சனம் செய்தது மட்டுமல்லாமல், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், இந்த முறை இன்னும் அதிரடி அதிகமாக இருக்கும் என பேசியிருந்தார். அவ்வளவுதான், எதிர்க்கட்சிகள் பலவும் அந்த நிகழ்விற்கு பிறகு சற்று அடக்கி வாசிக்க தொடங்கி இருக்கின்றன. ஆனால் மத்தியில் பாஜக பட்ஜெட் நிகழ்விற்கு பிறகு ஏதோ பெரிய அளவில் செய்யப்போகிறது என ஒரு தகவல் பரவி வந்தது. அதை உறுதிப்படுத்தும் வகையில்தான் தமிழக ஆளுநரை அழைத்திருக்கிறது பிரதமர் அலுவலகம். டெல்லி பயணம் சென்ற ஆளுநரிடம் தமிழக அரசியல் நிலவரம் குறித்து கேட்ட பிரதமர் நேரடியாக உள்துறை அமைச்சரிடம் சில விவரங்களை கொடுக்க கூறியிருக்கிறாராம். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்த ஆளுநரிடம் தமிழகத்தில் உள்ள IAS IPS அதிகாரிகள் சிலரது பெயர்களை கூறி அவர்களது செயல்பாடுகள் குறித்து விளக்கம் கேட்டிருப்பதுடன், குறிப்பாக மணல் கடத்தலில் தொடர்புடைய நபர்கள் குறித்து ஆலோசனை நடத்தியிருக்கிறாராம். இந்த ஆலோசனையின் முடிவில் ஆளுநர் தரப்பில் மொத்தம் 14 நபர்களின் பட்டியல்கள் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆளுநர் RN ரவியை மீண்டும் சத்தீஸ்கர் அல்லது ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு மாற்ற இருப்பதாகவும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியிருப்பதாக கூறப்படுகிறது. ஆளுநர் ரவி 30 நாட்களில் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பணிக்கு மாற்றப்படலாம் எனவும், குறிப்பாக அஜித் தோவல் குழுவில் இடம்பெறலாம் எனவும் கூறப்படுகிறது. இதையடுத்து தமிழகத்தில் அரசியல் மற்றும் பாதுகாப்பு IAS IPS மற்றும் அமைச்சர்கள் சிலரது பெயர்களை குறிப்பிட்டு விளக்கத்தை கொடுக்க கேட்டிருக்கிறார்களாம். எனவே தீவிரமாக இன்னும் உள்ள 30 நாட்களில் தமிழகத்தை விட்டு ஆளுநர் செல்லும் முன் மிகப்பெரிய அரசியலை புரட்டி போடும் சம்பவம் வெளியாகும் என்று கூறப்படுகிறது. மொத்தத்தில் ஆளுநர் தமிழகத்தில் இருந்து செல்லும் முன்னர் மிகப்பெரிய அதிரடி மாற்றம் ஒன்று அரங்கேறும் எனவும், யாரும் எதிர்பாராத வகையில் ஊழல் வழக்கில் முக்கிய முடிவு எடுக்கப்படும் என கூறுகிறது ஆளுநர் மாளிகை வட்டாரங்கள்.
விலைவாசி ஏற்றதை வந்து அவர் எலெக்ஷனுக்காக எதிர்பார்த்தாரு. அதுதான் மத்திய எலெக்ஷன், எம்பி எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, இடைத்தேர்தல் முடிஞ்சு போச்சு. இப்போ அவர் வைக்கிறது தான் சட்டம். இதே மக்கள் எக்கேடு கேட்டான்னா அவர் கரண்ட் பில்லு அவர் பாட்டு ஏற்றின்னு போயிடுவார். ஏன்னா அவர் அது கஷ்டப்பட்டு கரண்ட் பில்லு கட்டப்பட போகிறது கிடையாது. ஏன்னா நம்முடைய வரி பணத்தில் வந்து அவங்களுக்கு கரண்ட் பில்லு கட்டுறதுனால அவர் கரண்ட் பில்லு பற்றி கவலை கிடையாது. சரிதா? மக்களுடைய வரி பணம் தான் அவங்களுக்கு கரண்ட் பில் கட்டியிருக்கிறாங்க, அவங்க பணம் கிடையாது. அதனால் கரண்ட்டை பற்றி அவர் கவலை கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் எக்கேடு கேட்டான்னா நாம் மட்டும் கோடீஸ்வரனா வாழ்ந்தால் போதும், நாம் நல்லா இருந்தால் போதும் தான் இருக்காங்க ஒழிய மக்களை பற்றி வந்து அரசாங்கம் கவலைப்படுறதே இல்லை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.